ஆள் எடுக்கிறாங்க.
ஆ,
விட்ரு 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 விட்ரு. மோடு மோடு. என் பேர் தேவா, ஊர் கடலூர் மாவட்டம்.
கடலூர் மாவட்டம்.
ஊர் பேர் சேத்தும்பரம்.
நிறைய இடங்களை நம்ம பார்க்கும்போது வந்து கொட்டகை அமைச்சு வளர்ப்பாங்க. இது வந்து மேய்ச்சல் முறையில அமைக்கிறீங்கல்ல, இது எத்தனை வருடமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இந்த மேய்ச்சல் முறை வந்து எப்படி சிறந்ததா இருக்கா?
இல்லை, நம்ம பரம்பரை பரம்பரையாக பண்ணுறோம். எங்கள் அப்பா காலத்துலேருந்து இப்போ நான் பண்ணுறேன். இதுக்கப்புறம் தலைமுறையாக வந்துட்டு தான் இருக்கோம். இது நம்மளுக்கு ஏரி வசதியாக இருக்கிறதுனால நாங்கள் இப்படி ஃப்ரீயாக விட்டு கிழங்கு மேய்க்கிறோம்.
இந்த ஏரியில இருக்கக்கூடிய கிழங்குகளை வந்து சாப்பிடும்.
ஆமாம், புல், கிழங்கு,
இப்போ வந்து இப்போ கொட்டகை அமைச்சு வளர்க்குறாங்க இல்லைங்களா, அதுக்கும் இதுக்கும் வந்து என்னென்ன வித்தியாசம் ரெண்டுத்துக்கும்?
தாமரை கிழங்கு. ஆமாம், இது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், கம்ஃபர்டபுளாக கொஞ்சம் ஃப்ரீயாக காற்று ஓடிட்டு அப்படியா குட்டி போட்ட பண்ணியில் ஒரு இடத்துல நிற்காது. அதனால இது ஃப்ரீயாக அப்படியா வெளி மேட்ச்லாம் மேயும். குட்டிங்களும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சீக்கிரம் பெருகும்.
இது வந்து தலைமுறை தலைமுறையா நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல, அப்போ வந்து ஒரு நீண்ட பெரிய அனுபவம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது வந்து உங்களுக்கு எத்தனை வயதுல வந்து அறிமுகமானுச்சு?
எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து இதுதான்.
ஓ,
ஆமாம், ஒரு 9 வயசு வச்சுக்க வேண்டியதான்.
ஒரு 9 வயதுல இருந்து வளர்த்துட்டு வரீங்கல்ல, சரிங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனா இந்த பன்றி பராமரிப்புல வந்து முக்கியமானது வந்து இந்த தீவனம் தான் ரொம்ப முக்கியம்.
ம்.
அந்த தீவனம் வந்து சில பேர் கொட்டகையில வச்சு வளர்க்கும் போது வந்து
இல்லை, புரியுது. அது வந்து நம்ம பன்றிக்கு ஏற்ற மாதிரி இது வந்து நம்ம வளர்க்குறதுக்காக வச்சுருக்கோம், பீரியடு பண்ணுறதுக்காக.
ஓ
இதை பீரியடு பண்ணி இந்த குட்டிங்களை கஸ்டமருக்கு கேட்டால் 10 குட்டி 20 குட்டி கேட்டால் பிரித்து கொடுத்துருவோம். அதனால் இதுக்கெல்லாம் நாங்கள் சாப்பாடு போடுறதில்ல. இப்படியா இந்த கிழங்கு புல் சாயந்தரம் ஒரு வேளை ரேஷன் அரிசியில் சாப்பாடாக்கி கொட்டுவோம்.
அவ்வளோதான். கஞ்சி மாரி கரைச்சி.
கஞ்சி மாதிரி காய்ச்சி கொடுப்போம்.
ஆமாம், அவ்வளோதான். இது பிரீடுக்காக வளர்க்குறது.
இப்போ நம்ம வந்து பிரீடு வளர்த்து கொடுக்குறோம் மற்றவங்க வளர்க்கணுன்றதுக்காக இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், கறிக்காக வளர்க்குற குட்டி தனியாக இருக்குது நம்மக்கிட்ட. அதை அடுத்த வீடியோவில் கூட காட்டுறேன்.
கறி குட்டி தனி, நம்ம இப்போ ப்ரீடிங்காக கொடுக்குற குட்டி மட்டும் தனி.
ஆமாம் ஆமாம், ப்ரீடிங்காக அதே பாருங்க, ஃபுல்லாமே எல்லாம் தாய் பண்ணிக்கலாம். குட்டி 60 70 குட்டி இருக்கும். தாய் பண்ணி ஒரு 19 பண்ணி இருக்கும்.
நம்ம கிட்ட மொத்தமா எத்தனை பன்னின்னா இருக்கு? அதுல எத்தனை ரகம் இருக்கு நம்ம கிட்ட?
இந்த ரகன்றது இது இப்போ இருக்கிறது, இது ஆந்திராலேருந்து இப்போ புதுசாக ஏற்றிட்டு வந்து பண்ணி சேல்ஸுக்காக. ரகன்றது நம்மக்கிட்ட பண்ணியில் நிறையா ரகம் இருக்கும். அது கடப்பா பண்ணிடுவாங்க. இந்த புள்ளி புள்ளியாக இருக்குல்ல, கருப்பு இது அது கடப்பா பண்ணிடுவாங்க.
ஆமா, கருப்பு புள்ளி.
மற்றபடி இதெல்லாம் நம்ம கிராஸ் பண்ண மாதிரி காது நல்லா சூப்பராக இருக்கும் இந்த பண்ணிகளுக்கு.
எத்தனை கிலோ வரைக்கும் அந்த பன்னியில வரும்?
பன்னி எத்தனை கிலோனா இப்போ நம்ம இந்த பன்னி இருக்குதுன்னா இது ஒரு 90 கிலோ வரும். 60ல இருக்குது, 70ல இருக்குது. பன்னியோட குட்டி ஒரு பன்னிக்கும் 7 குட்டி 8 குட்டி இருந்தால் பன்னி இளைக்கும். ஒரு பன்னிக்கு 5 குட்டி இருந்தால் பன்னி கொஞ்சம் வெயிட்டை கிவன் அதிகமாகும். அதே பன்னிக்கு ஒரு 9 குட்டி இருந்தால் பன்னி கொஞ்சம் பால் சுரப்பு இருக்கிறதுல இறைச்சி பன்னி கொஞ்சம் ஸ்லிம் ஆகிடும்.
ஒரு பன்னி வந்து எத்தனை குட்டிகளை வந்து ஈன்றா அது கரெக்டா வளர்க்கும்? ஒரு அளவு எதுன்னு ஏதாவது ஒண்ணு இருக்குல்ல?
7 குட்டி 7 குட்டி 7 குட்டி இருந்தால் மேக்சிமம் 7 குட்டி இருந்தால் பன்னி நல்லாயிருக்கும்.
7 குட்டி இருந்தா அளவா இருக்கும்.
ஸ்லிம்மாக இருந்தாலும் ஃபிட்டாக இருக்கும் பன்னி.
இது சனையா இருக்கும்போது எப்படி இது சனைக்கு விடுறது நீங்க என்ன பண்ணுவீங்க இந்த பன்னிகளை?
சினைக்கு வந்து 2 கெடா இருக்குது நம்ம கிட்ட. கெடா அங்கே ஒதுக்குப்புறமா இருக்குது. இப்போ இதில் இருந்ததுன்னா ஒரே ஈக்குவலாக சினைப்படாது, 1 2 பிரிஞ்சிரும். இப்போ இந்த குட்டியை பிரிச்சுட்டு எல்லாத்தையும் ஒரு ஒப்பா, அதாவது ஒத்துமையாக சினைப்பட வைப்போம். திரும்பியும் மறுபாகம் குட்டி போடுறதுக்கு
அப்போ ஒரே நேரத்துல அந்த மாதிரி ஹீட்டுக்கு வருமா?
ஒரே இடத்துல ஒரு வாரம்.
ஒரு வாரம்.
ஆமாம்,
இந்த பன்றிக்கு பருவ நாள்னா எத்தனை நாளுக்கு ஒரு தடவை பருவத்துக்கு வரும்?
பருவம் குட்டியை பிரிச்சுட்டு அப்படி ஒரு 11 நாள் 12 நாள் 2 வாரம்.
2 வாரம்.
ஆமாம்,
திரும்ப அந்த 2 வாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் திரும்ப எப்போ பருவத்துக்கு வரும்? அந்த கேப் இருக்குல்ல.
திரும்ப கேப் அப்படிலாம் இல்லை, 2 வாரத்தில் பண்ணி திரும்பி செனை போட்டுருவோம்.
இப்ப மாட்டுக்குன்னா 28 நாள் சொல்லுவோம்.
2 வாரம் சொல்லலாம், ஒரு 9 நாளுன்னு சொல்லலாம். இந்த பால் சுரம்பு கொஞ்சம் இழுத்த உடனே பண்ணி செனை போட்டுரும்.
இப்போ பண்ணையில இப்போ வளர்க்குறாங்க இல்லைங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா அந்த ஹீட்டுக்கு வர பன்னியை பார்ப்பாங்கல்ல, அந்த இப்போ மாடுனாக்கா மற்ற மாட்டு மேல ஏறி குதிக்கும், அந்த மாதிரி சேட்டை பண்ணும்.
ஆமாம் ஆமாம் ம்
இதுல பெண் பன்றி வந்து என்ன மாதிரியான அறிகுறி எல்லாம் காட்டும்?
ஆமாம், மாடும் இதே மாதிரி தான், பன்றியும் அதே மாதிரி தான். இப்போ ஒன்றுக்குள்ள ஒன்று பன்றி ஒரு மேலே ஏறிக்கும். நம்ம வந்து ஒரு ஈக்குவலாக பண்ணி ஒரு 5 பண்ணியை செனைப்பட்டாதான், ஒரு 5 பண்ணினா ஒரு 5 குட்டி போட்டாலும் மொத்தமாக குட்டி போடுறதுல ஒரு 20 குட்டி மொத்தமாக வர்றதுனால ஒரு ஈக்குவலாக செனைப்பட வைப்போம். பண்ணி பிரித்து பிரித்து செனைப்பட வைப்போம்.
இந்த ஹீட்டுக்கு வர்றது எப்படின்னு கண்டுபிடிக்கிறது? அந்த மேலே ஏறி குதிக்கிறது தவிர வேற எப்படி பார்ப்பாங்க?
அது ஒரு பண்ணியை பார்த்தாலே தெரியும். இப்போ பன்னிகளும் கூட இப்போ நல்லா மேய்ஞ்சிட்டு இருக்கு. பால் காம்பு குட்டி கொஞ்சம் ஆளாக இப்போ சுருக்கிறப்ப பன்னிகளுக்குள்ளே கடிச்சிக்கிறது நம்மளுக்கே தெரியும்.
ஓ,
பால் காம்பு சுருத்துரும். பால் காம்பு இழுத்துக்கிட்டா பன்னி கொஞ்சம் அப்படியே அந்த பார்வையிலே தெரியும். பன்னி மற்ற பன்னிங்களோட கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணுறது தெரியும்.
அப்படின்னா அதை பார்த்துட்டு நம்ம சனைக்கு வந்து கரெக்டாக விடணும்ல.
ஆமாம், அதை பார்த்துட்டு நம்ம கிடவை எடுத்துகிட்டு வந்தால் சனைப்படுவோம்.
இது கர்ப்ப காலம் எத்தனை நாள்னு? எத்தனை நாள் வந்து எத்தனை நாள் கழிச்சு குட்டி போடும்?
3 மாதம் 90 நாள். 90, ஆமாம் 90 நாள்.
90 நாள். அந்த ஒரு தடவை கண்ணு போட்டதுக்கு அப்புறம் திரும்ப அடுத்த தடவை கண்ணு போடுறதுக்கு அந்த கேப் இருக்கணும்ல, அது எத்தனை நாள் இருக்கணும்?
அது 3 மாசம் ஆகும். இந்த குட்டி இப்போ பிறந்து 40 நாள் ஆகுது.
40 நாள்.
ஆமா, இன்னும் ஒரு 50 நாள் போயிடுச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இந்த குட்டி கொஞ்சம் சாப்பாட்டுல வாய் வச்சோன்னா அந்த பால் சரப்பு கொஞ்சம் இழுத்துக்கும். இழுத்துக்கிட்டா அதுக்கப்புறம் இந்த குட்டி கொஞ்சம் அளவு அந்த பன்னிங்கெல்லாம் செனப்பட ஆரம்பிக்கும்.
அப்படின்னா அந்த 3 மாசம் கேப்பு.
ஆமா, 3 மாசம்.
இந்த
இந்த குட்டி கொஞ்சம் ஸ்டேஜுக்கு அந்த ஸ்டேஜுக்கு வரணும்.
இப்போ இந்த பன்றி இருக்குல்லண்ணா, இது வந்து ஒரு வருஷத்துக்கு எத்தனை தடவை குட்டி போடலாம் வைக்கலாம்?
ஒரு வருஷத்துக்கு 2 வாட்டி தானே.
வருஷத்துக்கு 2 தடவை.
ஆமா, பன்னி இப்போ செனப்பட்டு அது குட்டி போடுறது 3 மாசம். அந்த குட்டியை பிரிக்க 3 மாசம், 6 மாசம் வந்துருதா?
6 மாசம் 6 மாசம் கணக்கு.
ஆமா. ஒரு சில பேர் ஒரு டைம் 2 வாட்டி 3 டைமும் பீடு பண்ணுவாங்க. அந்த குட்டி சின்ன வயசுலேயே பிரிக்கிறதுனால.
ம்.
அந்த மாதிரி சின்ன வயசுல பிரிச்சா குட்டிக்கு நோய் எதிர்ப்பு வந்துடும். அதனால குட்டி கொஞ்சம் லெவல் அந்த லெவலுக்கு வந்தவொடனே தான் பிரிக்கணும்.
எத்தனை மாசம் கழிச்சு வந்து குட்டிகளை நாம பிரிச்சு விடலாம்?
ஒரு 2.5 மாசம் கழிச்சு பிரிச்சு விடலாம். ஒரு சில பேருக்கு 3 மாசம் கழிச்சு பிரிச்சு விடலாம்.
3 மாசம் கழிச்சு பிரிச்சு விடலாம்ல?
ஆமா, அந்த பன்னி நம்மளுக்கு வந்து இப்போ ஒரு 5 பன்னி இருக்குன்னா 5 பன்னியும் 2 கடா செனப்பட்டாதான் 5 பன்னி திரும்பி மறுபடியும் குட்டி போட்டா ஒரு 20 குட்டி போடும். ஒரு பன்னி 5 குட்டினாலும் அதை 1 2 பிரிச்சு பிரிச்சு செனப்பட்டா குட்டி மேலேயும் கீழேயும் வரும். இப்போ இந்த பன்னிக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே குட்டி ஒரே ஈக்குவலா இருக்கும்.
ஆமா.
இப்போ அதனால இப்போ எல்லாமே ஒரே வாரத்துல செனப்பட்ட பன்னிங்க ஒரே ஈக்குவலா, ஒரு குட்டி கூட பெருசா இருக்காது சின்னதா இருக்காது. அப்ப திரும்பி இந்த குட்டியை பிரிச்சுட்டு திரும்பி எல்லா பண்ணியும் ஒரே ஈக்குவலா தான் செனப்பட வைப்போம்.
அப்போ ஒரே நேரத்துல எல்லாம் செனை போடும்போது நமக்கு குட்டியும் ஒரே சைஸா கிடைக்கும்ல?
ஆமா, ஒரே இப்போ இதுல இந்த வீடியோல பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எல்லாமே ஒரே சைஸா இருக்கும். ஒண்ணு கூட சின்னது பெருசு எதுவுமே இருக்காது.
இந்த குட்டிகள் பராமரிப்புன்னு ஏதாவது இருக்கானே? குட்டிகளுக்கு ஏதாவது இந்த நிறைய பேர் வந்து பல்லு எதோ புடுங்கணுன்றாங்க, இன்ஜெக்ஷன் எதுவும் போடணுன்றாங்க.
ஆமா, அதெல்லாம் அதெல்லாம் இல்ல அதெல்லாம் இல்ல அதெல்லாம் இல்ல. அது வெண்பன்றிக்கு செய்வாங்க.
ஓ.
நம்ம பன்றிக்கு இந்த குட்டிகளுக்கு நம்ம தனியா ஃபுட்டேஜ் சாப்பாடு இந்த ஒயிட் ரைஸ் இருக்குல்ல, அதை மட்டும் வடிச்சு குட்டிகளுக்கு தனியா வச்சா போதும்.
ஆமா, குட்டிகளுக்கு அந்த தனியா வெள்ளை சாதம் வந்து வைக்கணும்.
ஆமா, வெள்ளை சாதம் தனியா வச்சாலே போதும். அதுவே குட்டி தாயை விட்டுட்டு பண்ணி வந்து சாப்பிடும்.
நிறைய பேர் அந்த சோளம் அந்த மாதிரி தீவனம் எல்லாம் வாங்கி வைக்கிறாங்க.
அதெல்லாம் நம்ம போட்டதில்ல, மத்தவங்க விற்பாங்க, நம்ம போட்டதில்ல.
ஓ. கெடா பண்ணி இருக்குல்ல, அந்த கெடா பண்ணியை வந்து எப்படி வளர்க்கணும் ஏதாவது இருக்கா?
ஆமா, கெடா பண்ணின்றது எப்படி இல்லை, அது காது நல்லா இருக்கும்.
இதே தீனி தான் எல்லாத்துக்கும்.
இதே இதுனா காது நல்லா இருக்கணும். கெடாவுக்கு வந்து கெடா தான் நல்லா சூப்பரா இருந்தா தான் குட்டி அது மாதிரி இறங்கும்.
அந்த கெடா எப்படி நான் தேர்வு செய்யணும்? என்னென்னலாம் இருக்கணும் அந்த கெடா? இப்படி பார்த்தா இந்த கெடா வாங்கலாம் அப்படின்னு.
கெடாவுக்கு நல்லா கால் வலுவா இருக்கணும், மண்டை நல்லா கனமா இருக்கணும், தலை நல்லா கனமா இருக்கணும், கால் நல்லா கனமா இருக்கணும், ஷோல்டருக்கு 2 ஷோல்டர் கனமா இருக்கணும்.
அப்படி இருந்தா அந்த கெடா வந்து தரமான கெடா.
ஆமா, தரமான கெடா. பன்னிலுக்கு பீரியட் பண்ணாலும் குட்டி நல்லா தரமா இருக்கும்.
எத்தனை வயசு வரைக்கும் நம்ம வச்சலாம்? இப்போ ஒரு தாய் பண்ணி நம்ம கிட்ட இருக்குன்னு வச்சுங்க, இந்த தாய் பண்ணி இருக்குன்னு வச்சுங்க,
இந்த பன்னி இருக்கே, இது கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமா இருக்கு.
3 வருஷமா இருக்கு.
ம்,
இது எத்தனை வயசு வரைக்கும் நாம வச்சலாம் குட்டி நல்லா போடும் தரமா?
அது ஒரு 5 வயசு வரைக்கும் போடும்.
ஒரு 5 வருஷம் கணக்கு வச்சலாம்ல?
5 வருஷம் வரைக்கும் குட்டியை தனியா போடும். அப்படி உடம்பு இருந்தா மட்டும்தான் பன்னி போடாது. இது அந்த உடம்பே அந்த பன்னிக்கு இருந்தா இன்னும் 4 வருஷம் ஆனாலும் அந்த பன்னிக்கு 8 குட்டி 9 குட்டி தான். அந்த பெரிய பன்னி இருக்குல்ல, 8 குட்டி 9 குட்டி தான்.
ஆமா.
அதே உடம்பு இருக்கணும், அதே ஃபிட் இருக்கணும். இப்ப இந்த பாக்குற பன்னிக்கெல்லாம் மீடியமான உடம்பு இதே ஃபிட்ல வச்சு பராமரிச்சுட்டு இருக்கோம். உடம்பு ரொம்ப ஏறிச்சுன்னா பன்னி கொழுப்பு ஏறி செனை பிடிக்காது.
கொழுப்பேறாம பார்த்துக்கணும்.
கொழுப்பு ஏறாமல் பார்த்துக்கணும். நாங்கள் சாப்பாடெல்லாம் கொட்டுறதில்ல. இதுக்கு இப்படியா அந்த புல், இந்த கிழங்கு இதை மட்டும் மேய்ச்சலுக்கு சேல்ஸ் பண்ணுறதுக்காக, இந்த குட்டிங்களை சேல்ஸ் பண்ணுறதுக்காக இதில் மேய்ச்சல் பண்ணுறோம், அவ்வளோதான்.
இந்த குட்டி வந்து எத்தனை மாசத்துல நான் பெருசாகி சனைக்கு தயாராகும்?
6 மாதம் ஆகும்.
6 மாசத்துல சனைக்கு வந்துடும்.
6 மாதம், 6 மாதம் 7 மாதம் கூட ஆகலாம்.
இப்ப கறிக்கு எத்தனை மாசத்துல நம்ம கொடுக்கலாம்?
கறிக்கு வந்து ஒரு வருஷம் மேக்சிமம் ஒரு வருஷம் வளர்க்கணும். அப்படி இல்லைன்னா அவங்க ஃபுட்டேஜ் எந்த ஃபுட்டேஜ் போடுறாங்கன்னு பார்க்கணும். 8 மாசத்துலயும் ஆளாகிறது இருக்கு, 7 மாசத்துலயும் வருது. அவங்க பராமரிக்கிறதை பொறுத்து,
நம்ம தீனி கொடுக்குற தீனியை பொறுத்து தான்.
அவங்க எப்படி பராமரிக்க அதை பொறுத்து தான். 6 மாசத்துலேயே ஒரு சில பேருக்கு ஒரு பன்னி 100 கிலோ வர்றதும் இருக்கு. அவங்க ஃபுட்டேஜ் எப்போ எந்த ஃபுட்டேஜ் கொடுக்குறாங்க அதை பார்க்கணும்.
எத்தனை கிலோ வந்தா கொடுக்கறது வந்து நமக்கு லாபமா இருக்கணும்?
நம்மளுக்கு வந்து மேக்சிமம் எடுத்தா ஒரு 60 கிலோ 70 கிலோ தான் மற்றவங்க எடுப்பாங்க. 60 கிலோ 70 கிலோ வந்தாலே அதுக்கு ஏற்ற ஆள் நம்ம கிட்ட இருக்கு.
ஒரு 70 கிலோ வந்தாலே நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிடலாம்ல.
70 கிலோ வந்தாலே நம்ம கிட்ட ஆள் இருக்கு. வேற எங்கேயா இருந்தாலும் சொல்லலாம்.
ரொம்ப கிலோ அதிகமானாலும் வயசு அதிகமானாலும் அந்த கறியில ஏதாவது வித்தியாசம் தெரியுமாண்ணே? ரொம்ப ஸ்ட்ராங்கா ஏதாவது அந்த மாதிரி தெரியுங்களா?
அதெல்லாம் ஒன்று, அதெல்லாம் அது வந்து எப்படின்னா 5-6 வருஷம் போனாதான் அப்படி வரும். இந்த மாதிரி பணிகள் தான் இது தெரியாது. எலும்பு தான் ஃபிட் ஆகும், கறிக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. எலும்பு தான் கொஞ்சம் கோரஸா நல்லா ரஃப்பாக இருக்கும்.
இப்ப செனை பண்ணிக்கு வந்து கண்ணு குட்டி போட்ட உடனே நம்ம ஏதாவது தீனி அதுக்கு ஏதாவது தனியா தீவனம் ஏதாவது வைக்கணுமா? இல்ல அந்த குட்டி போட்ட உடனே நம்ம வந்து அதை எப்படி பராமரிக்கணும்? குட்டி எப்படி என்ன பண்ணணும்?
அதுவே பார்த்துக்கணும்.
குட்டி போட்டுச்சுன்னா எல்லாம் அதே பார்த்துக்கும்.
நம்ம எதுவுமே பண்ண வேணாம். அது குட்டி படிச்சா வெள்ளை பண்ணிக்கு எடுத்து விடுவாங்க. இந்த பண்ணிக்கு எதுவும் தேவையில்லை. இந்த தண்ணிக்கு சும்மா அது தனியாக இருந்தாலே ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பாட்டுக்கு அதுவே வந்துடும். 2 நாள் இதுங்களே இப்போ இவ்வளோ குட்டி இருக்கிறதே இவங்களே குட்டி போட்டு இவங்களே பராமரிச்சாதான்.
இதுங்களே குட்டி போட்டு இதுங்களே குட்டியை பாதுகாத்துக்கும்.
நம்ம இது குட்டி இது எடுத்து விடுறதா அப்படி எடுத்து விடுறதா அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
இப்போ மேய்ச்சல் முறைன்னு பார்த்தாக்கா இதுல நமக்கு செலவே இல்லை போல இருக்கு.
எதுவுமே இல்லைங்க. வீட்டில் உக்காந்துறதுக்கு நம்ம இங்கே வந்து மேய்க்கிறோம், அவ்வளோதான்.
வருஷத்துக்கு நம்ம எத்தனை குட்டினே இப்போ நம்ம எடுத்து கொடுக்குறோம் வெளியில?
இப்போ வருஷத்துக்கு எத்தனை குட்டி இருக்குன்னா இப்போ எப்படி சொல்றதுன்னா கஸ்டமரை பொறுத்து இருக்கு. நம்மக்கிட்ட 30 குட்டி, 20 குட்டி, 15 குட்டி எல்லாம் வருவாங்க. அவங்க எத்தனை குட்டி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருவோம். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது 70 குட்டி. இப்போ இதில் இருக்குது, இந்த வீடியோவில் தெரியுது. 19 பண்ணிக்கு இப்போ 70 குட்டி இருக்கு. மழையிலலாம் குட்டிங்க கொஞ்சம் அடிபட்டுருச்சு ரொம்ப. இப்போ 70 குட்டி இருக்கு. கஸ்டமருக்கு இன்னும் 2 மாதம் சென்று இந்த குட்டியை சேல்ஸ் பண்ணுவோம்.
இந்த 2 மாசத்துல கொடுத்துடலாம்.
ஆமாம், 2 மாதம் சென்று தான் கொடுப்போம். இந்த குட்டிங்க கொஞ்சம் இன்னும் திடம் பிடிக்கணும். ஒரு குட்டி 15 கிலோ 20 கிலோ வரணும். இப்போதைக்கு இந்த குட்டி வந்து ஒரு ஒரு குட்டி 5 கிலோ 7 கிலோவில் இருக்குது, 5 கிலோவில் இருக்குது.
5 கிலோ 7 கிலோ நம்ம கொடுக்கும்போது வந்து சைஸை பொறுத்து ஜோடியா காசு கொடுப்போமா, இல்ல கிலோ வெயிட்டு பொறுத்து கொடுப்போமா?
இல்லை, நம்ம கிலோ வெயிட்டும் கஸ்டமர் கிலோ வெயிட்டும் கேட்குறாங்க கொடுத்துப்போம். அப்படி ரேட்டு கேட்டாலும் 15 கிலோ 20 கிலோ வந்தால் தான் அந்த ஸ்டேஜ் வந்தால் தான் நம்ம கொடுப்போம். அந்த குட்டி தாயை விட்டு தனியாக மேய ஆரம்பித்து சாப்பாட்டில் எடுக்கணும்.
சாப்பாடு எல்லாம் எடுக்கணும்ல.
சாப்பாடு எடுத்து தாயை விட்டு தனியாக இருக்கணும்.
இதுல 2 பிரீடு இருக்கிற மாதிரி இருக்குல்லண்ணே.
ஆமா இருக்கும்.
இந்த கருப்பு வெள்ளை தான் கடப்பா பன்னி.
கருப்பு வெள்ளை இது கடப்பா பண்ணியில அந்த ஃபேஸை பார்த்தா தெரியுது. இப்போ இந்த வெள்ளை இருக்குங்களா, இந்த ஃபேஸை பார்த்தா அந்த தலகணம் பார்த்தா தெரியும் கடப்பா பண்ணி.
ஆமா, இந்த தலகணம் வச்சுதான் கண்டுபிடிக்கணும்ல.
ஆமா, தலகணம் பண்ணி காது எப்படி இருக்குன்னு பார்த்து தான் பண்ணி எடுக்கணும். காலு காது.
ஆனா இந்த பன்னி தொழில வந்து நம்ம என்னென்ன முறையிலலாம் விற்பனை பண்ணலாம்? இது இப்ப நம்ம குட்டியா ஒண்ணு கொடுக்குறோம், வேற என்னென்ன முறையில வந்து நம்ம விற்பனை பண்ணலாம்?
ஆமா,
வேற என்னென்ன வாய்ப்புகள்லாம் இருக்கு இந்த பன்னி வளர்க்கறதுல நமக்கு?
பண்ணி வளர்க்குறதுல லாபம் நஷ்டம் வரும் தான், அதை பார்த்துக்கலாம். மற்றபடி வேற எதுவும் மாற்றம் இல்லை. வீட்டில் சும்மா இருக்கிறத ஒரு சைடு பிஸ்னஸ் மாரி பார்த்துக்கலாம்.
இப்ப நார்மல் நம்ம வீடுங்கள்ல இந்த மாதிரி வளர்க்க முடியுமா இந்த ரக பன்னியை?
இந்த ரக பண்ணி வளர்க்கலாம். இது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு பண்ணி நம்ம இந்த பண்ணி தான் வளர்க்க முடியாது. இந்த பண்ணியை நம்ம வெண் பன்றினும் வளர்க்கலாம், வீடுகளே வளர்க்கலாம். எவ்வளோ பக்கத்தில் நிற்கும், ஒன்றும் இல்லை.
நம்ம தமிழ்நாட்டு பன்னின்னா இந்த மாதிரி திறந்த வெளியில தான் விட்டாகணும் இல்லைங்களா?
நம்ம தமிழ்நாடு பண்ணின்றது ஆளை பார்த்தா கொஞ்சம் மிரளும், கொஞ்சம் மிரண்டு மிரண்டு இருக்கும். இந்த பண்ணிங்க அப்படி இல்லை. ஆளுகிட்ட இந்த செம்பரி ஆடை மேய்க்கிற மாரி மேய்க்கிறோம்.
செம்மறி ஆடு மேய்க்கிற மாதிரி,
செம்பரி ஆடை எப்படி மேய்ப்பாங்களோ அதே மாரி இது கூடாரம் அடிச்சு இது ஓட்டிட்டு போகிறதும் சரிதான். ரோட்டில் ஓட்டிட்டு போகலாம், ஏரியில ஓட்டிட்டு போகலாம், பெரிய ஆறுல கூட ஓட்டி விட்டாலும் நீஞ்சிட்டு போயிடும்.
நம்ம ஆடு மேய்க்கிற மாதிரி ரோடு காடு எல்லா இடத்துலயும் மேய்க்கலாம்.
இந்த பன்னியை பொறுத்த வரைக்கும் ஆடு செம்பரி ஆடு மேய்க்கிற மாதிரி மேய்க்கலாம். வாங்குற கஸ்டமரு எந்த ஒரு குறையும் வராது இந்த குட்டிகளுக்கு. ஒரு சில பேர் குட்டியை பார்த்து பயப்படுவாங்க, பன்னியை பார்த்து கடிச்சிருன்ட்டு.
ம்.
இந்த பன்னிகளுக்கு அப்படி இல்லை,
அந்த கடிக்கிற பயம் அந்த மாதிரி எதுவும் கிடையாது நம்மளுக்கு.
கடிக்கிற பயம் எதுவுமே கிடையாது. நம்ம இப்போ இவ்வளோ க்ளோஸ் அப்ல நின்றுட்டு இருக்கோம், பன்னி மட்டும் பன்னி மேய்ஞ்சிக்கிட்டு தான் அதோட நேரமும் அதோட தொழிலுமோ அதை பார்த்துக்கும்.
இப்ப இந்த இடத்துல மேய்ச்சல்ல என்னென்ன சாப்பிடுது அது?
இந்த இடத்துல இங்க தாமரை கிழங்கு வருதுங்களா, இந்தா பாருங்க, அந்த ஏரியிலே தெரியும்.
ஆமா,
தாமரை கிழங்குல அடியில வந்து கிழங்கு இருக்கும். இந்த தாமரை கிழங்கு அடியில இருக்கும் கிழங்கு, அதுதான் மேய்ப்போம்.
தடுப்பூசின்னு ஏதாவது நம்ம போடுவோமா?
அதெல்லாம் போட மாட்டோங்க. நம்மள்ட்ட நோயும் வராது, தடுப்பூசியும் போட மாட்டோம். அப்படி நோய் எதிர்ப்பு வந்தாலும் அதுக்கேற்ற இன்ஜெக்ஷன் மருந்தெல்லாம் இருக்கு. பட் இதுக்கு வராது, இந்த சீசன்ல வராது. மழை காலத்துல வரும்.
வெயில்லாம் எப்படி தாங்குது இந்த ரகம்?
வெயில் தாங்குதுன்னா இந்த ரகம் வந்து எப்படி சொல்றதுன்னா, குட்டி இருக்குல்ல, பால் அடிக்கடி சுரக்க சுரக்க அடிக்கடி பசி எடுத்துக்கு பண்ணிக்கு. குட்டி பாலை சுரக்க சுரக்க அதனால எனி டைம் மேய்ஞ்சிட்டே தான் இருக்கும். குட்டி போட்ட பண்ணி மட்டும் சென பண்ணியா இருந்தால் தான் அது இந்த மாதிரி வெயில் நேரில் படுத்துக்கும்.
ஓ, செனை பண்ணி இந்த மாதிரி படுத்துக்கும்.
ஆமா, குட்டி தாய் பண்ணி ஒரு இடத்துல நிற்காது, சுறுசுறுப்பா பால் சுரக்க சுரக்க அதுக்கு பசி எடுத்துட்டே இருக்கும். மேய்ச்சிகள்ல இருக்கும், அவ்வளவுதான்
ஓ, அப்போ இந்த குட்டி போட்ட பன்னி வந்து பால் சுரந்துகிட்டே இருக்கும், அப்போ பசியும் எடுத்துக்கிட்டே இருக்கும்ல.
பசி. ஆமா, இப்ப ஒரு குட்டி, ஒரு பன்னிக்கு 5 குட்டி இருக்குன்னா அந்த 5 குட்டி பால் எவ்வளவு சுரக்கும்? அந்த சுரக்கிறப்ப அந்த பன்னி பசி எடுத்துருக்கும், மேய்ச்சல்ல இருக்கும். இப்ப இந்த வெயிலுக்கெல்லாம் பன்னி இந்த அளவு மேயுதுன்னா அந்த அளவு பால் சுரக்குது, அந்த அளவு பால் இழுக்குது குட்டிங்க. அதனால இந்த பன்னிங்க பால் சுரக்கிறதுல மேய்ச்சல்ல இருக்கும்.
ஆனா இந்த வெள்ளை பன்னி வந்து வெயில் தாங்க மாட்டேன்னு சொல்லி கொட்டை போட்டு தண்ணி ஊத்துறாங்க. இது எப்படி வெயில் தாங்குதா நல்லா?
ஆனா அதுதான் சொல்றேன், சொல்லுவாங்க ஒரு சில பேர், கொட்டால அடைச்சிருந்தா ஹீட் ஆகும். மான இந்த மாரி நிழல்ல விட்டு ஒரு ஏரியிலையோ வேற ஏதாவது நிழல்ல விட்டுருந்தா அந்த ஹீட்டு வெயிலுக்கு பன்னி பசிக்கும் மேயும். அதே மாதிரி தண்ணியும் இருக்கு நம்ம கிட்ட.
அதை படுத்துட்டு இப்போ இந்த வீடியோல நீங்கள் பார்ப்பீங்க எந்த அளவு வெயில் அடிக்குது, எந்த அளவு இதில் மேயுதுன்ட்டு.
இப்போ நீங்க மேய்ச்சலுக்கு இப்போ கொண்டு வருவீங்க, காலைல எத்தனை மணிக்கு கொண்டு வருவீங்க?
காலையில் இல்லை, காலையில் ஒரு 6 மணி 7 மணிக்கு நம்ம ஃப்ரீயாக இருக்கிறப்ப ஓட்டிட்டு வந்தோமா ஒரு 10 மணி வரைக்கும் மேயும். அதுக்கப்புறம் குட்டி பண்ணி போய் படுத்துக்கிட்டு ஒரு 12 மணிக்கெல்லாம் திரும்பியும் ஏந்திரிச்சு அதுவே மேய ஆரம்பிச்சிடும். குட்டிங்க.
இப்போ பசி எடுக்க ஆரம்பிச்சிடும்.
ஆமாம், குட்டிங்க கொஞ்சம் பால் குடிச்சோம்னா பண்ணி தானாவே மேய ஆரம்பிச்சிடும். திரும்பி ஒரு 3 மணி 4 மணி காலைல ஒரு சாயந்தரம் 6 மணி வரைக்கும் மேயும் பண்ணி கிழங்குல.
அதுக்கப்புறம் எங்க நம்ம அடைப்போம்? இது திறந்த வெளியிலே விட்டுருவோமா இல்லை ஏதாவது பட்டி கட்டுவோமா?
இல்லை, அதுக்கு அடைக்கிறதுக்கு அங்கே இப்போ ஒரு மரம் நிழல் இருக்கு, அங்கே போனீங்கன்னா அப்படியே படுத்துக்கும். இதுக்கு படுக்கிறதுக்கு ஒரு இடம் காட்டி விட்டா அங்கேயே படுத்துக்கும் இந்த பண்ணிங்க.
இது வேற ஏதாவது இந்த மிருகத்தால இந்த பன்னிக்கு ஏதாவது ஆபத்து இந்த மாதிரி நம்ம மேய்ச்சல்ல வளர்க்குறோம்ல அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
ஆமா, எந்த ஒரு ஆபத்துல நாய் வரும். நாய் வந்தா பன்னிங்க நாயை கடிச்சிரும்.
பன்னிங்க நாயை கடிச்சிடும்.
ஆமா, ஒரு நாய் கூட கிட்ட வராது. இந்த குட்டியை பிடிக்கிறதுக்கு நாய்ங்க தான் சுத்தும். நாய் ஒரு நாய் கூட இங்க வராது. ஒரு கரெக்டாக ஒரு 40 நாள் போச்சா அந்த குட்டிங்க சேல்ஸுக்கு வந்துடும்.
சரி, நாம இப்போ வந்து இந்த மாதிரி இப்போ வயல் இருக்கு இல்லைன்னா ஏரி இருக்கு, நம்ம விட்டு வளர்த்துறோம்.
ம்.
இப்போ நம்ம கிட்ட இருந்து வாங்கிட்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் தான் வச்சு வளர்க்குற நிலைமை வரும்போது அங்க என்னென்ன தீனிலாம் கொடுக்கலாம் இந்த ரக பன்னிக்கு?
ஆமா, அங்க என்னன்னா இந்த குட்டியை தாராளமா வாங்கிட்டு போகலாம். இந்த குட்டியை வந்து இது ஆள் நட மட்டும் இப்ப நம்ம கிட்ட இவ்வளவு க்ளோஸ்அப்பா இருந்து பழகிடுச்சு. அவங்கள்ட்ட போனா ஒயிட் ரைஸ் மட்டும் ஆக்கி கொட்டினா போதும்.
ஒயிட் ரைஸ் மட்டும்.
ஆமா, ஒயிட் ரைஸ் ரேஷன் அரிசி ஆக்கி கொட்டலாம். அந்த குட்டி ஒரு 40 கிலோ 50 கிலோ ஸ்டேஜுக்கு வந்தா அதுக்கப்புறம் ஹோட்டல் வேஸ்டேஜ் அதெல்லாம் வாங்கி கொட்டலாம்.
வேற ஏதாவது இந்த தவிடு புண்ணாக்கு அந்த மாதிரி
அதெல்லாம் எதுவுமே தேவையில்லைண்ணா. அது சும்மா சொல்லுவாங்க தெரியாதவங்க. மற்றபடி தவிடு புண்ணாக்கெல்லாம் அதெல்லாம் போடுறது முறை இல்லை. சாப்பாடு ஹோட்டல் வேஸ்டேஜ் எடுத்துட்டு வந்து கொட்ட போறோம்.
இந்த கீரைங்கெல்லாம் தின்னுமாண்ணே இந்த பன்னி?
நான் சாப்பிடுறது எதுல தெரியுமே உங்களுக்கு.
அந்த கீரைகள் இலையும் பச்சை இலையும் சாப்பிடும்.
பச்சை இலையும் இந்த கிழங்கும் அடியில நோண்டுறது கிழங்கு, இந்த அடியில இந்த சின்ன சின்ன மர இந்த கிழங்கு மாரி இருக்கும் தாமரையில, அந்த கிழங்கு சாப்பிடும், எல்லாம் சாப்பிடும்.
இப்போ எப்படி விற்கிறதெல்லாம் எந்த ஊர் வரைக்கும் கொடுத்து அனுப்புறீங்க? எப்படி இங்க வந்து எடுத்துக்கலாமா?
எல்லா ஊர்லயும் வரும். நம்மள ஏத்துற கூலி இறக்குற கூலி எல்லாம் பாத்துக்கலாம். எல்லாம் ஃப்ரீயா தான் பண்றோம்.
நீங்க இந்த குட்டிகள் வந்து எத்தனை குட்டி வரைக்கும் வாங்கி தர முடியும்?
எத்தனை குட்டி வரைக்கும்னா கஸ்டமரை பொறுத்து இருக்கு. அவங்க கையில எவ்வளவு அமௌண்ட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி 30 குட்டி வாங்குவாங்க, 50 குட்டி வாங்குவாங்க. அவங்க எப்படி இருக்காங்க கையில காப்பானா அவங்கள்ட்ட எவ்வளவு இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு குட்டியை வாங்கிக்க வேண்டியதான்.
இப்போ நாமளே ஏற்றிட்டு போய் இறக்கிட்டு வந்துடும். அந்த கூலியில நம்மளுது
ஆமா ஆமா, இங்க ஏத்திட்டு அவங்கள்ட்ட போய் சேஃப்டியா இறக்கிடுவோம். ஏன்னா ஒரு சில பேருக்கு தெரியாது. அதனால நம்மளே மெனக்கிட்டு ஏத்திட்டு போய் அவங்க பட்டியல இறக்கி விட்டுட்டு வந்துருவோம். வண்டி வாடகை மட்டும் அவங்க பாத்துக்க வேண்டியதான்.
வண்டி வாடகை மட்டும் அவங்க கொடுத்துடணும்.
ஆமா, வண்டி கூட நம்ம கிட்ட இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்புறம் நம்ம கிட்ட வண்டி இருக்கும்போது நம்ம கொஞ்சம் கம்மியாகவும் பண்ணிக்கலாம்ல.
ஆமா, நம்ம கிட்ட கொஞ்சம் கம்மியாவே பண்ணிக்கலாம். அடுத்தவங்க போறதோட நம்ம கம்மியாவே பண்ணிக்கலாம்.
சரிங்க. இப்போ கொடுக்குறோம்ல, பண்ணி கொடுக்குறோம்ல, அவங்க ஏதாவது எப்படி வளர்க்கணும், தீனி எப்படி போடணும், ஏதாவது ஐடியா கேட்டால் கொடுக்கலாம்ல?
ஆமா, இப்ப நாங்க சொல்லிட்டு தான் இருக்கோம். இப்ப நம்ம கிட்ட வாங்கிட்டு போறவங்கள்ட்ட போயிட்டு அவங்க ஒரு 10 நாள் சென்றோ, ஒரு மாசம் சென்றோ, 3 மாசம் சென்றோ போன் அடிக்கிறப்பெல்லாம் அவங்களுக்கு நம்ம அட்வைஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். இதை போடுங்க, இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்கன்ட்டு.
மேய்ச்சலுக்கு இது சிறந்ததுண்ணே, அப்படிதானே?
மேய்ச்சலுக்கு குட்டி தாய் பண்ணிக்கு இதான் சிறந்தது.
இப்போ நம்ம கொடுக்கும்போது வந்து கிலோ கணக்குல நக்கை எவ்வளோன்னு கொடுப்போம்?
ரேட்டுன்றது அந்த சீசனை பொறுத்து இருக்கு. இப்போ தை பிறந்ததுன்னா இப்போ மழை காலத்துல ஒரு சீசன் வரும், தை மாதம் ஒரு சீசன் வரும். அந்த மாதிரி அந்த மாசத்துக்கு தகுந்த மாதிரி சீசன் இருக்கு. அந்த மாசத்துக்கு தகுந்த மாதிரி சீசனை பொறுத்து தான் நம்ம ரேட்டு சொல்ல முடியும்.
சீசனுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு மாறும்.
ஆமா, பன்னியை பொறுத்த வரைக்கும் சீசனுக்கு ஏற்ற மாதிரி தான். மழை காலத்துல கொஞ்சம் டிமாண்ட் கம்மியா இருக்கும், வெயில் காலத்துல கொஞ்சம் டிமாண்ட் அதிகமா இருக்கும்.
அதனால விலையை நம்ம வந்து சொல்ல முடியாது இல்லை.
விலையே கொஞ்சம் சொல்ல முடியாது. பன்னியோட ஆமா சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஃபோன் பண்ணா பன்னியோட உருவம் இருக்குல்ல, கொஞ்சம் சின்ன குட்டியா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி, பெருசா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி வரும்.
அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஃபோன் பண்ணாங்கன்னா சொல்லலாம் நம்ம. ஆமாம்,
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பார்த்து யார் கஸ்டமர் யார் வந்தாலும் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம நேரில் வந்து வாங்கிக்கலாம்ல நான் பண்ணி,
நம்ம கிட்ட நேர்லயே வரலாம், வாட்ஸ்அப்ல பேசிட்டு கூட பண்ணலாம். இப்போ நேர்ல வந்து இதே மாதிரி பார்த்து சிறந்த முறையில் இருக்கிறது எல்லாருக்கும் நல்லது. அது
ஏன்னா அவங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும்.
அவங்க வந்து இது இந்த மாதிரிலாம் பார்த்தாங்களா அவங்களுக்கு தெரியும் நம்ம இந்த மாதிரி தான் மேய்க்கிறோம் போறோம் அப்படின்ட்டு.
ரொம்ப நன்றிண்ணே, பன்றியை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி.